ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செரிமான கோளாறு, வயிறு உப்புசம், குடல் புண்கள், எதுவுமே சாப்பிட முடிய மாட்டேங்குது அப்படின்னு அப்படியே சாப்பிட்டாலும் கூட உடலில் தங்க மாட்டேங்குது, அடிக்கடி மோஷன் போகிறது, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு தான் நல் நம்ம இன்றைக்கி சூப்பரான ரெமடி பார்க்குறோம். அதே மாதிரி நிறைய ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, கைகால் சோர்வு, உடலில் தெம்பே இல்லாமல் இருக்கிறது, திருமணமாகி ஒரே மாதத்தில் பிரச்சனை, அதுவும் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையினால ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கை துணையை வந்து திருப்திப்படுத்த முடியாமல் ரொம்ப அவமானத்துக்கு உள்ளாவாங்க. அதனால் கூட வந்து ரெண்டு பேருக்குமே வந்து அடிக்கடி பிரச்சனை வரும். தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருந்தால்தான் குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிறைஞ்சி இருக்கும். இப்போல்லாம் சொல்லவே முடியாது, மனிதர்கள் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பிரச்சனையினால் பிரிஞ்சு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த ஆண்மை குறைவை போக்குறதுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலை பார்த்திங்கன்னா நம் முன்னோர்கள் நமக்கு தந்த ஒரு பொக்கிஷன் கூட சொல்லலாங்க. இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த ரகசியமான மூலிகை பொருளை வந்து நம்ம சாப்பிட்டாலே நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் சாப்பிட்டாலே போதும், நம்ம உடம்புக்கு எந்த ஒரு குறைபாடுமே வராது. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. கண்ட நேரத்தில் எது கிடைக்குதோ அதை வந்து டேஸ்ட்டாக மட்டும் இருக்குதான்னு பார்த்து நம்ம சாப்பிட்றோம். அதனால தான் வந்து ரொம்ப நோய்களுக்கு வந்து உள்ளாகிறோம். முன்னாடியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சத்தான உணவுகளை மட்டும் சாப்பிட்டாங்க. அதனால தான் வந்து நோய்வாய்ப்படாமல் அவங்க ரொம்ப காலம் வரைக்கும் வந்து வாழ்ந்தாங்க. நம்மளுமே வந்து அதை கொஞ்சம் சத்தான உணவுகளை சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு, கண் ஆண்மை குறைபாடுகளுக்கு கண்ட கண்ட மாத்திரைகளை வாங்கி நீங்கள் வந்து போடாதீங்க. அந்த நேரத்துக்கு வேணால் சரியாக வருமே தவிர பின்னாடி, அதாவது வயதாக வயதாக உங்களுக்கு பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்திடலாம். நம்ம இன்னைக்கு கிடைக்கக்கூடிய இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை இருந்தால் கூட போதுங்க. ஒரு வெற்றிலையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு என்கிட்ட மாதுளம்பழம் இல்லை, மாதுளம்பழம் வச்சுக்கோங்க. நல்ல ஆண்மை சக்தி வந்து பெறுங்க. வெற்றிலையோடு சேர்த்து அந்த விதை உள்ள பழத்தை சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஆண்மை சக்தி வந்து உங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருமணமான இரவில் திருமணமானவங்க இரவில் ஒரு வெற்றிலையோட ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தாது பலத்தை வந்து கொடுக்கும். விந்தணுக்கூட எண்ணிக்கை பெருகும், விந்து நீர்த்த போது குறையும், விந்து கெட்டியாகும், நல்ல விரைப்புத்தன்மை கொடுக்கும். தாம்பத்திய உறவில் அதிக நேரம் ஈடுபடுறதுக்கு இது உதவியாக இருக்குங்க. வெற்றிலை மாதுளம்பழம், மாதுளம்பழம் இப்போதைக்கு இல்லை என்கிட்ட. ஸோ நீங்கள் வந்து மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு வெற்றிலை ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம். விதை உள்ள பழம் வந்து ஆண்களுக்கு நல்ல தாது பலத்தை கொடுக்கும். இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒரு நாள் சாப்பிட்ட உடனே பலன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. தொடர்ந்து ஒரு மாதம் டெய்லியும் டெய்லியும் சாப்பிடணும். அப்போ தான் வந்து நீங்கள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெற்றிலையில் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் சாப்பிட்டு நல்லா அதை வச்சு நல்லா மென்று சாப்பிட்டு முழுங்கிடணுங்க. இது தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு தேவையான நல்ல உடல் பலத்தை கொடுக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது வயிறும் உங்களுக்கு சுத்தமாகும், குடலும் சுத்தமாகுங்க. வயிற்றுல புண்ணு இருந்தாலும் சரியாயிரும். மலச்சிக்கல் பிரச்சனையே வரவே வராதுங்க. உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். ஆண்களுக்கு தேவையான ஆண்மை சக்தியை வந்து பல மடங்கு வந்து பெருக செய்யக்கூடியது இந்த வெற்றிலைங்க. வெற்றிலை வெற்றிலை பற்றி தெரியாதவங்க இருக்க மாட்டேங்க. இருந்தாலும் இதையும் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இந்த விஷயத்தையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நல்லது. நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ இது வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லாவே வந்து பயன் கொடுக்கக்கூடியது. அது போக உடலுமே ஆரோக்கியமாக எப்போதும் சுறுசுறுப்பாக ஒரு புத்துணர்ச்சியோட எப்போதும் தெம்பாக இருக்கிறதுக்கு இந்த வெற்றிலையும் மாதுளம்பழமும் உங்களுக்கு நல்லாவே வந்து தீர்வு கொடுக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.